தான் நடிச்சிருக்கேன். இதில் முக்கியமான ஒரு டயலாக் ஒன்று வரும், which is என் பேர் நட்ராஜ், நட்டி அலைஸ் நட்ராஜ், என்னை எல்லாரும் கிங் மேக்கர்னு கூப்பிடுவாங்க. இது என்னுடைய கதை தான், ஆனால் இந்த படத்துக்கு நான் கதாநாயகன் கிடையாது அப்படின்னு ஒன்று வரும். அப்படி தான் இது ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இந்த படத்தை நான் முதல்ல கதையை கேட்ட உடனே பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா இந்த வயசுல இப்படி ஒரு கதையை வந்து யோசிச்சு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தெரிஞ்சும் இதை அட்டன் பண்ற ஹிப்ஹாப் தமிழா என்டர்டைன்மெண்ட் அவங்க அந்த என்டையர் டீமுக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் சுந்தர் சி சார் டீம்லேருந்து பல பேர் வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் எல்லாம் அப்படிதான் சொல்லலாம், அங்கேருந்து வந்தவன் தான், அவங்க கூட இருந்து வந்தவன் தான் நானும். ஸோ இந்த மாதிரி ஒரு புது முயற்சிகளுக்கு வந்து எப்பவுமே முனைப்பாக இருப்பாங்க. ரொம்ப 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 அனுபவமான ஒரு ஒரு இந்த ஒரு அவுட்புட்டை நான் பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. One of the finest film, please do come and watch in theatres. அது உங்களுக்கு ஃபுல் ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும். All the very best entire team. Thank you so much.
Sir, thank you sir. Sir, இந்த படத்துல இருந்து ஏதோ ஒரு டைலாக் சும்மா ஒரு
சும்மா சொல்லணுமா? ட்ரெய்லர்லேயே வந்திருக்கு, நாட்டில் கம்மியாக இருக்கும் கொடுப்பியா ஜாஸ்தியாக இருக்கும் கொடுப்பியான்னு. கம்மியாக இருக்கும் தான் கொடுக்கணும். அப்போ யாரா நாட்டில் கம்மியாக இருக்காங்க? பணக்காரன் மட்டும் தானே? கொண்டா எல்லாத்தையும் பணக்காரன்.
So Natti alias Nataraj the king maker அப்படிங்கிற கதாபாத்திரத்துல கதாபாத்திரத்துல நட்ராஜ் சார் நடிச்சிருக்காரு. So thank you Natti sir, thank you for the presence. நன்றி sir, thank you. Okay, so அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அஹ், இது பண்ணீங்க, போடாதீங்க, காப்பிரைட் இஷ்யூ வருமா? ஓகே, திங்க் திங்க் மியூசிக்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க இது இந்த இதை காப்பிரைட்டை ஃப்ரீயாக விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா நாங்கள் அதை போட்டுப்போம் ஆசையாக. ஓகே, என்ன ப்ரெஸ் வந்து கோவப்படுறாங்க, அதனால யாரா இருக்கீங்களா திங்க் மியூசிக்லேருந்து? Okay done. சரி, okay done. Anyway, okay, music cut பண்ணிடுங்க. Done, thank you. So comfortable, எல்லாம் comfortable, all good. Okay done. Okay, so அடுத்ததாக அஹ், இந்த படத்தில் ஒரு இன்னொரு முக்கியமான ரோல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தலைவாசல் அஹ், விஜய் சார் வந்து சென்ட்ரல் ராம்கி ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. அவரை இது அவர் கதாபாத்திரத்தை பற்றி ஓரிரு வரிகள் சொல்ல மேடை கலைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இது இப்போ ஆதி you know in fact நேற்று நைட் நான் வந்து இந்த படத்தில் நான் நடித்ததும், இந்த படத்துக்கு டப்பிங் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர், மற்ற விஷயங்களை பார்க்கும்போது, only one thing came to my mind is a hard hitting film from a soft looking and soft spoken person. இவர் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுவாருன்னு சத்தியமா தெரியாது. I work like ஒரு பவர் பிளேயர் வந்து ஆடுற ஒரு பிளேயர் மாதிரி ஒரு த்ரீ டேஸ் வந்து பண்ணிட்டு போனேன் அந்த படத்துல. A very hard hitting film, and uh, the best part of Adi and his team is so humble, and இவன்கிட்ட இவர்கிட்ட இருக்கிற டீம் ஒட்டுமொத்த பசங்களும்.